Hi hello welcome to my channel. இன்றைக்கி Easy cooking வீட்டில் இந்த காய் தான் இருந்துச்சு. இந்த காயை வச்சுட்டு ரொம்ப சூப்பராக ஒரு குழம்பு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மாங்காய் பாதி மாங்காய் இருந்துச்சு, முருங்கைக்காய் கொஞ்சமாக தான் இருந்துச்சு, கத்திரிக்காய் இருந்துச்சு. அதை வச்சுட்டு ஒரு குழம்பு. எப்பவும் போல் வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. சின்ன சின்னதாக நறுக்கிட்டு தக்காளி ஒரு மூணு தக்காளி சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கினதும் மாங்காவை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய் நீளமாக கட் பண்ணிக்கோங்க. முருங்கைக்காய் எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் அந்த சைஸுக்கு கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கினதும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் உப்பு மாத்திரம்தான் நம்ம இந்த குழம்புல சேர்க்க போகிறோம். வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. மாங்காய்லேருந்து ரொம்ப சூப்பரான ஒரு டேஸ்ட்டு வரும். முருங்கைக்காய் நல்ல ஃப்ளேவராக இருக்கும். கத்திரிக்காய் கொஞ்சம் ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். வேறு எதுவுமே இந்த குழம்புக்கு சேர்க்கவே தேவை கிடையாது. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. காயெல்லாம் வேகிற அளவுக்கு. புளி இது மாதிரி எந்த ஒரு விஷயமும் தேவையில்லை. குழம்பு சூப்பராக இப்போ பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் நல்லா வெந்து நல்ல ஃப்ளேவர் இருக்கும் உங்களுக்கு இந்த குழம்பு. நான் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஏன்னா இந்த காய் தான் இருந்துச்சு, அதனால் இது மட்டுமே ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு குழம்பு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் கமெண்ட் லைக் பண்ணுங்கள்.